நீ கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருந்தா, ஈசாக்கை பஞ்சகாலத்தில் ஆசீர்வதித்த தேவன் அவர் உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை உயர்த்தி காட்டுவார். அவருக்கு எந்த சூழ்நிலையிலும் உன்னை உயர்த்தி காட்ட தெரியும். ஏன்னா he is the owner. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு ச இதுலேயும் பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு நியூஸை பாருங்கள், இந்த நியூஸை பார்த்து பாதி பேர் செத்து போயிடுவாங்க. அவ்வளோ நெகட்டிவ் பப்ளிசிட்டி வருது. இங்கே பார்த்தாரு, இவங்க இது மாதிரி பட்டாங்க, இந்த டேரிஃப் விதிச்சிட்டாங்க, அந்த இது பண்ணிட்டாங்க, உனக்கு என்னையா போச்சு? அதை பார்த்து அதில் பாதி நியூஸு, பாதி இல்லை, நைன்ட்டி பர்சன்ட் பொய் தான். We call it fake news. அந்த ஃபேக் நியூஸை பார்க்கறதுக்கு உட்காடுறோம். அதை பார்க்காதீங்க. ஆனால் கன்ஸ்ட்ரக்டடாக இருக்கிறத பாருங்கள். நேற்று ஒரு ஆள் பேசிகிட்டு இருக்காரு, யூடியூப்பில் வர தொண்ணூறு பர்சன்ட், எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்ட் வீடியோஸ் அவ்வளவும் ஃபேக்குன்னு அப்படின்னு சொல்கிறார் ஒரு ஆர்மிக்காரர். நான் அதை பார்த்துருந்தேன். இதை தானே பார்த்துட்டு இருக்கிறாங்க எல்லாரும். இப்போ நம்மளுக்கு புரியணும், அவன் நம்ம டைமை திருடுறான். நம்ம அங்கே நம்ம எங்கே போய் யாரை கேட்கணும்? கர்த்தர் மேலே படுதலாக இருந்து நாம் அவர்கிட்ட கேட்க கேட்டால் தன்னால் எல்லாமே நடக்குது. இதெல்லாம் வந்து நிறைய சொல்லும். திருப்பியும் ப்ரைஸஸை ஒண்டி நம்ம பார்த்துட்டு போவோம். இருபத்தொம்போதாவது வசனத்தை,
கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
இந்த சங்கீதத்தை நூற்றி பதினெட்டாவது சங்கீதத்தை வீட்டில் போய் வாசிங்க. வாசிக்க போகும்போது உங்களுக்கு புரியும். அதெல்லாம் முடிச்சிட்டு கர்த்தரை திருப்பியும் துதிங்கள், அவர் நல்லவர், அவர் God is good, His mercy endureth forever ever. Thank give thanks to the Lord, praise to the Lord. அடுத்தது இன்னொரு வசனம், நூற்றி முப்பத்தி நாலாவது சங்கீதம் பாருங்க.
இதோ, இராக்காலங்களில் கர்த்தருடைய ஆலயத்தில் நிற்கும் கர்த்தரின் ஊழியக்காரரே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள்.
ம் ம்
உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள்.
ம் ம்
வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக.
God, He will bless you from Zion. கைகளை உயர்த்தி, ரா காலம்னு சொன்னால் மோசமான காலம். அந்த ரா காலத்தில் கர்த்தருடைய ஆலயத்தில் வீற்றிருக்கும் நிற்கும் கர்த்தருடைய ஊழியக்காரன். இன்னைக்கு ராத்திரி ஜெபம் பண்ணுறதுக்கு நான் ஒவ்வொருத்தன் பயப்படுறான். சரி, எனிவே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள். இந்த சங்கீதத்தில் அப்புறம் போட்டுருக்கு. அப்போ ராக்காலம் வந்துச்சுன்னா கர்த்தரை துதியுங்கள், அவர் இது பண்ணுவார், அவர் காப்பாற்றுவார். நூற்றி முப்பத்தஞ்சாம் சங்கீதம்.
அல்லேலூயா.
ம்
கர்த்தருடைய நாமத்தை துதியுங்கள், கர்த்தரின் ஊழியக்காரரே துதியுங்கள்.
ம் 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 பார்த்தீங்களா? திருப்பியும் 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 ஏன் அதை சொல்கிறாங்க?
ஏன் அதை திருப்பி திருப்பி சொல்கிறாங்க? ஏனென்றால் God expects praise from man. நம்ம ஒரு ஆள் ஒரு நன்மை செய்துட்டா நம்ம என்ன செய்வோம்? கை கொடுத்து thanks அப்படின்னுவோம். இந்த காலத்தில் அது கூட வரதில்லை, தேங்க்ஸும் வரதில்லை, எதுவும் வரதில்லை, அப்படியே போயிடுவாங்க. ஆனால் இந்த இடத்துல என்ன பார்க்கணும், இங்கே கர்த்தர் நமக்கு எப்பவுமே நன்மை செய்து கொண்டு இருக்கிறார். இன்றைக்கி என்ன ஜீவனுள்ள தேசனை வைத்திருக்கிறார். ஆகவே கர்த்தரை நான் துதிப்பேன். நான் கர்த்தரை துதிப்பேன், ஏனென்றால் அவர் எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பாத்தார், அவர் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் போக்கியும் வரத்தையும். இது நூற்றி இருபத்தோராம் சங்கீதம். இது டிராவல் சங்கீதம்னு நாங்கள் வச்சுருப்போம் அந்த காலத்தில். டிராவல் பண்ணுற போது இந்த சங்கீதத்தை படிச்சுட்டு போனால் எந்த ஆக்சிடென்ட்டும் வராதுன்னு ஒரு நம்பிக்கை. இல்லை, நம்ம இருதயம் கர்த்தருக்குள்ளே திடனாக இருக்கணும். டிராவல் பண்ணும்போது ஒன்றுமே நடக்காது. நான் டிராவல் பண்ணும்போது ஆவியானவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு போவேன். Lord the Holy Spirit you come up with me அப்படின்னு தான் சொல்லுவேன். அவர் இது வரைக்கும் காப்பாற்றிட்டு வர்றாரு, இது வரைக்கும் வந்திருக்கார் காப்பாற்றினு. ஓகே, இப்போ ஆ
கர்த்தருடைய வீட்டிலும் நமது தேவனுடைய ஆலய பிரகாரங்களிலும் நிற்கிறவர்களே, கர்த்தரை துதியுங்கள்.
ம் ம் ஆ கர்த்தருடைய வீட்டில், that is சபைகள்னு சொல்கிறோம். ஆ நம்முடைய தேவனுடைய ஆலய பிரகாரம் நிற்கிறவர்களே கர்த்தரை துதியுங்கள்.
கர்த்தரை துதியுங்கள்.
எல்லா இடத்துலேருந்தும் எல்லா இடத்துலேருந்தும் துதிகளையும் ஸ்தோத்திரமும் ஏற எடுத்து கொண்டிருங்கள். ஆ
கர்த்தர் நல்லவர், அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள், அது இன்பமானது.
இன்பமானது. பார்த்தீங்களா? கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணினேன்னா உனக்கு நல்லது, உன் உடம்புக்கு நல்லது. நீ அதை ஒட்டினா உன் சிந்தனைகள் சீர்கெட்டு போகும், தன்னால் தப்பு செய்ய ஆரம்பிச்சிடுவ. இந்த மாதிரி தொ தொதிக்க தொதிக்க இல்லாமல் தான் என்ன ஆணா பெண்ணா என்று சந்தேகத்தில் சில பேர் பார்ப்பாங்க. சில பேர் தங்க தங்களே அப்புறம் வேறு ஜெண்டருக்கு போயிடுவாங்க. இது ஆண்டவர் உருவாக்காத ஜெண்டருக்கு போயிடுவாங்க. அங்கே போனோடனே பிரச்சனை வாங்கிடும், பிசாசு தூண்டி விடுவான். இந்த இன்ஸ்டிகேஷன்ஸ் எல்லாம் எங்கேருந்து வந்துருக்கும்னு கேட்டிங்கன்னா, சேட்டன் ஸ்டேஷன் ஒன்று இருக்கும். நான் முதலே சொன்னேன், அங்கேருந்து தான் இன்ஸ்டிகேஷன்ஸ் வரும். அவன் தான் அவன் ஏன் அப்படி செய்கிறான்னா, வேதத்தில் கூறப்பட்டிருக்கு மாறுபாடானவைகள் அத்தனையும் அங்கேருந்து தான் வரும். ஆம்பளை ஆம்பளையும் கல்யாணம் பண்ணிக்கலாம், பொம்பளையும் பொம்பளையும் கல்யாணம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஏதோ சொல்லி விட்டு ஜனங்களை பாவம் செய்ய பண்ணி கர்த்தரை அவங்கள அடிக்கணும்னு பார்ப்போம். இதுதான் அவனோட எண்ணம். நல்லா நல்லா பிடிச்சிக்கோங்க. வேதத்தை நல்லா வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ப்ராப்ளம் குறையும். சரி, அடுத்தது ஆ இது இப்போ பத்தொம்போதாவது வசனம். சாரி, இது இது ஒன்று.
இஸ்ர
இன்னொரு வசனத்தை பாருங்கள்.
பதினஞ்சாவது வசனத்தை வாசிங்க.
அஞ்ஞானிகளுடைய விக்கிரகங்கள் வெள்ளியும் பொன்னும் மனுஷருடைய கைவேலையுமாயிருக்கிறது.
ம் ம்
அவைகளுக்கு வாயிருந்தும் பேசாது, அவைகளுக்கு கண்கள் இருந்தும் காணாது, அவைகளுக்கு காதுகள் இருந்தும் கேளாது, அவைகளுடைய வாயிலே சுவாசமும் இல்லை.
ம் ம் ம்
அவைகளை பண்ணுகிறவர்களும் அவைகளை நம்புகிற நம்புகிறவர்கள் யாவரும் அவைகளைப் போல் இருக்கிறார்கள்.
இது புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சரி, அதே மாதிரி ஆயிடுவாங்க அதை பண்ணுறவங்களும் அது நம்ப நம்புகிறவங்களும். நான் எந்த யாரையும் குறிப்பிட்டு அட்டாக் பண்ண சொல்ல, இங்கே வேதத்தில் போட்டிருக்க வசனத்தை தான் சொல்கிறேன். ஏனென்றால் அவ்வளோ பெரிய மகத்துவமான தேவனுக்கு உருவம் கிடையாது. அவர் உருவத்தை காட்ட விரும்பலை. ஏன்னா அவருக்கு அந்த உருவத்தை காமிச்சாருன்னா நம்ம காலி. அந்த க்ளோரிக்கு நம்ம ஃபிட் ஆக மாட்டோம். When we go from glory to glory, glory to glory, அப்போ then we can see the Lord. ஆனால் அவர் பதில் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். அவர் நம்ம கூட தான் ட்ராவல் பண்ணார், அவனை பார்க்க முடியாது. இப்போ பாருங்கள், பத்தொன்பதாவது வசனம் பாருங்கள்.
இஸ்ரவேல் குடும்பத்தாரே, கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள்.
பார்த்தீங்களா, இஸ்ரவேல் குடும்பத்தார், வின்னர்ஸ் you praise God. Ah
Aaron குடும்பத்தாரே, கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள்.
ஆரோன் குடும்பத்தாரே, ஆரோன் குடும்பத்தார் கர்த்தருக்கு வேலை செய்ய அழைக்கப்பட்டவர்கள் அந்த காலத்தில். இப்போ தான் எல்லாருமே வேலை செய்யலான்னு வந்து இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு. அதனால் ஆரோன் குடும்பத்தாரே கர்த்தரை ஸ்தோத்திரிங்க.
லேவி குடும்பத்தாரே, கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள்.
பார்த்தீங்களா, இது ஆரோன் குடும்பத்தார் ஆசாரியர்களாக இருக்கணும். லேவி குடும்பத்தார் ஆ ஆசரிப்பு கூடாரத்துக்கு எல்லாத்துலேயும் வேலை செய்துட்டு இருப்பாங்க. அவங்கள தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு. என்ன புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா, இது வந்து மோசேக்கு விரோதமாக ஜனங்க முறுமுறுத்தாங்க. அப்போ கர்த்தர் சொன்னார், நான் காட்டின யாரை செலக்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இது நம்ம அது அதுக்குள்ளே போக வேணாம். இப்போ இப்போ கர்த்தருக்கு பயந்தவர்களே கர்த்தரை துதியுங்கள். பார்த்தீங்களா, அதோட உங்களோட கம்பேர் பண்ணிக்கிறார். If you are fearing God, you praise God. Ah
எருசலேமில் வாசம் பண்ணுகிற கர்த்தருக்கு சியோனிலிருந்து ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
Zion இது கேட்டால் ஜாயனிஸ்ட்டுன்னு சொல்லுவானுங்க.
அல்லேலூயா.
இல்லை, ஜாயனில் தான் அவர் இருக்கிறார். ஜாயன்னா அவரோட தன்னுடைய ஸ்தலத்தை சொல்கிறாரு, தேர்ட் ஹெவனில் இருக்கிறது. நீங்கள் இப்போ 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 பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கணும் ஜாயனிஸ்ட் மூமெண்ட்டு. ஜாயனிஸ்ட் மூமெண்ட்டெல்லாம் கிடையாது. ஜாயன்றது வார்த்தை தேவன்கிட்டேருந்து வருது. நம்ம கிறிஸ்தவங்களே நிறையா பேசுகிறாங்க, இது மாதிரி தவறாக பேசுகிறாங்க. இப்போ கர்த்தரை துதிக்கும் போது அவர் சியோனில் தான் ஆசீர்வதிப்பார். அவர் இருக்கிற ஸ்தலமாகிய சியோனில். Zion is not only is in Israel, is it is in heaven, kingdom of God. It is in the third heaven.
கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை சியோனிலிருந்து எருசலேமில் வாசம் பண்ணுகிற கர்த்தர் அங்கேயும் இருக்கிறார், எல்லா இடத்துலையும் இருக்கிறார். இப்போ எருசலேமில் மட்டும் இல்லை, பூமி எங்கும் அங்கே வாசமாக இருக்கிற தேவனுக்கு சியோனிலிருந்து ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதுதான் அவங்க என்ன பண்ணுறாங்க, ரெவலேஷனில் அவங்க பாட்டுக்கு துதிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி பார்த்து கற்றுக்கோங்க. ரெவலேஷன் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் எல்லாத்தையும் படித்து பாருங்கள். அவங்க அப்படி தான் செய்வாங்க, அவங்க வேலையே அதுதான். ஏசாயா ஆறாம் அதிகாரத்தை படிச்சு பாருங்கள், அவங்களும் அப்படி தான் செய்துட்டு இருப்பாங்க. ஏனென்றால் அங்கே அங்கே அது ஒன்று தான் காணப்படுது, அதனால தான் நல்லா இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. இப்போ வந்து இப்போ இது மாதிரி படிச்சுக்கிட்டே போவோம். இன்றைக்கு இது வரைக்கும் படி ப படித்ததுக்காக நம்ம ஆண்டவரை துதிச்சுட்டு நன்றி செலுத்திட்டு போவோம். நம்ம ஒவ்வொரு நாளும் உட்காந்து எவ்வளோ நேரம் கர்த்தரோட உட்காந்து அவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், அவரை துதிக்கிறோம். இதில் ஒண்டி பாருங்கள். இதை பார்த்தீங்கனாலே you will be a winner. You don't lose. You don't, nobody wants to lose. Don't try to lose. You be a winner. May God bless you and prosper you. சர்வ வல்லவரே, உம்மை நன்றியோட ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தரை உயர்த்தும் துதி எப்பொழுதுமே ஜனங்களுடைய வாயில இருக்கட்டும். அவர் நாவில் இருபுறம் கருக்குள்ள பட்டயம் இருக்கட்டும். அப்பா, வேதத்தில் நூற்றி நாற்பத்தொன்பதாம் சங்கீதத்தில் போடப்பட்டிருக்கபடி அவர் நாவில் கர்த்தரை உயர்த்து துதியும் துதியும் இருபுறமும் கையில் இருபுறம் கருக்குள்ள பட்டயமும் இருக்கட்டும். வேதத்தை குறிக்கிறது. அதை மக்கள் புரிந்து கொண்டு உமக்கு துதி உம்மை துதித்து ஆராதனை செய்யும்போது எல்லா பிரச்சனைகளையும் ஓடி போய்விடும். கர்த்தருக்கு பிரியமான வழிகளில் வாழ நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பா, எங்கள் சிந்தனைகள் சிதறடிக்காமல் நாங்கள் உம்மோடு இணைந்தவர்களாக ஜீவிக்க கிருபை தாருங்க. ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென்.